ராசிபுரம் பக்கத்தால் நான் எங்கள் வீடு வந்து புதுப்பட்டி ஏரியாக்குள்ளே இருக்குது. நான் ஒரு ஜெர்சி மாடு ஒன்று வச்சுருக்கேன். அந்த மாடு ரொம்ப நாளாக ஆவின் பால் சொசைட்டியில் பால் ஊற்றிட்டுருக்கேன். பால் டெஸ்ட்டே வரல. ரொம்ப நாளாக டெஸ்ட்டு வராது. ஃபேட்டு SNF எதுவுமே வரல. வராதனால இப்போ அண்ணன் வந்து ஒரு பவுடர் ரெக்கமெண்ட் பண்ணார். அந்த பவுடர் பேர் கூட PetVet பவுடர்னு சொல்லி கொடுத்தாரு. ஒரு 250 கிராம் பவுட்ரு டெய்லியும் ஒரு ஸ்பூனு 2 ஸ்பூனு காலையிலையும் மாலையிலையும் கொடுக்க சொன்னார். அது கொடுத்ததுலேருந்து நல்ல ரிசல்ட் வருது. ஃபேட்டு 4 பாயிண்ட்டுக்கு மேலே வருது. ஒரு டெய்லியும் நான் 98 ரூபாய்க்கு இல்லை லிட்டருக்கு 23 ரூபா கிட்ட தான் எனக்கு பால் எடுப்பாங்க சொசைட்டியில். ஆனால் இப்போ ஒரு நாளைக்கு 33 ரூபாய்க்கிட்ட பால் ஊற்றுறேன் ஒரு லிட்ரு. இப்போ பரவாயில்ல, எல்லோரும் PetVet பவுடரை வாங்கி யூஸ் பண்ணுங்கள். நல்ல ரிசல்ட்டு நல்லாயிருக்கு.
மாடு ஆரோக்கியமாக இருக்கா தம்பி?
மாடு ஆரோக்கியமாக இருக்குங்கண்ணா.
இப்போ நீ தீவனத்தில் என்னென்ன கம்பெனி தீவனம் யூஸ் பண்ண ஏற்கனவே?
நான் வந்து SKM தீவனமும் ஆவின் தீவனமும் யூஸ் பண்ணேங்கண்ணா.
ஆனால் அதை யூஸ் பண்ணி உனக்கு வந்து அந்த ஃபேட் வரல.
ரிசல்ட் வரலைங்கண்ணா. வரல வரல வரல.
இப்போ வந்து இப்போ இந்த மருந்து யூஸ் பண்ணுறதுக்கு மேலே உனக்கு ஒரு லிட்டருக்கு நல்ல லாபம் கிடச்சிருக்கு.
லாபம் கிடைக்குதுங்கண்ணா. தீவனம் எடுக்கிற செலவு முதல்ல வந்து தீவனம் எடுக்க மட்டும் தான் எனக்கு அமௌண்ட் வரும். இப்போ தீவனம் எடுத்தது போக எனக்கு ஒரு 1000 ரூபா நிற்கிதுன்னு வைங்களேன். 10 நாளைக்கு ஒருக்கா.
சரி, உனக்கு இப்போ இந்த மருந்தை யூஸ் பண்ணுறது நல்லா திருப்தி தானே?
திருப்தி தாங்கண்ணா, திருப்தி தான்.
நன்றி தம்பி.
ரொம்ப நன்றி.